Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? கொலோசெயர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிக்கிறேன். இடைவிடாமல் ஜெபம்பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம்பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்கள் ஜெபம் இடைவிடாமல் இருக்குதா? இடைவிடாமல் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறீங்களா? உங்கள் ஜெபத்தில் விழித்து இருக்கிறீங்களா? ரொம்ப விழிப்பாக இருந்து ஜெபிக்கிறீங்களா? எப்பவுமே ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணிகிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தில் விழித்திருங்க. ராஜாதி ராஜா வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தமாக போகிறோம். இடைவிடாமல் ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபம் பண்ணுங்க. இடைவெளியே விடாதீங்க. ஜெபிக்க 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 உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஜெயத்தை பார்ப்பீங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே பெரிய அற்புதம் நடக்கும். ஜெபமே ஜெயம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஜெபந்தாங்க ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். ஜெபந்தாங்க கண்மலையை பிளக்கும். ஜெபந்தாங்க பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். எந்த அளவுக்கு நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஜெயத்தையும் விடுதலை ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. விழித்திருங்க கர்த்தருடைய சமத்தில். அதிக நேரமாக தூங்காதீங்க. நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க மணிக்கணக்காக தூங்குறாங்க. தூக்கத்தின் ஆவி ஜனங்களை பிடிச்சு அலைகழிக்குது. வீட்டில் சோம்பேறியாக தூங்காதீங்க. ஆண்டவருடைய சமத்தில் எழுந்து ஜெபம் பண்ணுங்க. அதிகாலையில் இருட்டோடு எழுந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய முகத்தை தேடுங்க. ஆண்டவர் நிச்சயமாக அற்புதம் அடையாளங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, விழித்திருந்து ஜெபிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இடைவிடாமல் நாங்கள் ஜெபம் பண்ணும்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தில் விழித்திருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. ராக்கா மாசியா சாந்தாலப்பா. ஓ thank you. தேசத்திற்காக, மாநிலங்களுக்காக, பட்டணங்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதி, பலப்படுத்த உங்கள் நாமத்தை மையப்படுத்திக்கொள். தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.